எழும்புங்க ஐயா, என்ன எழும்புங்க, எழும்புங்க அண்ணா, எழும்புங்க. ஆமா ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சௌக்கியமாக இருக்கிறேன் சார்.
சொல்லுங்க. எப்படி ஐயாவுக்கு ஆச்சு? எப்படி?
பஸ்ஸில் காலை விட்டுட்டேன்.
ஓ, பூக்கடைக்கு வேலைக்கு போகும்போது.
பூக்கடைக்கு போகும்போது.
சரி சரி. எது வரை எடுத்திருக்காங்க?
ம்.
எது வரை? சரி. ஓ சரி சரி.
இல்லை இல்லை, முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு வாட்டி ரெடி பண்ணாங்கன்னா சில போச்சு.
சரியா போயிடும். சரி சரி. அது ஐயா இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு போகிறேன்.
ஆ.
அடுத்த வாரம் உங்களை வந்து பார்க்குறேன்.
சரி.
இப்போதைக்கு உங்களுக்கு வீல் சேர் வேணும்ல? வீல் சேர் வேணும்.
இன்னும் வியாபாரத்துக்கு கிளம்பல சார், ஊர்லேருந்து இப்போ தான் வந்திருக்கு.
சரி சரி. சொந்த ஊர்?
இது செஞ்சி மலைன்னு
செஞ்சி, திருவண்ணாமலை.
ஆ.
ஓ, என்ன வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்க?
பூ வியாபாரம் தான்.
பூ வியாபாரம். ஓ, ஐயா பேர்?
கிருஷ்ணா.
கிருஷ்ணா. சரி, ஓகே. அன்னைக்கு அது இது கொடுத்தாங்களா வாக்கர்?
ஆமாம் ஐயா.
பசங்க வந்தாங்களா?
வந்தாங்க. வந்து பார்த்து பைசா கொடுத்தாங்க.
சரி, கொடுத்தாங்க.
வணக்கம் வச்சோம். இந்த கொடுத்தவங்களுக்கு நன்றி.
ஆ ஆ சரி.
மேலும் மேலும் வந்து இது மாதிரி ஏழைங்களுக்கு தரணும் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுக்கு சொந்த ஊர் திருத்தணி.
திருத்தணி.
ஆமாம், திருத்தணி. இந்த கால் முடி ஏற்பனால அம்மா இந்த மாதிரி செய்தவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ சரி, நன்றியா.
கூட இருந்தவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
யார் யார் கொடுத்தாங்க? அங்கே கொடுத்தாங்களோ? ஐயா பசங்க வந்தாங்களா? வந்தாங்க. வாக்கர் கொடுத்தாங்க இல்லையா?
ஆ, கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
சரி சரி. யூஸ் பண்ண நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும், கொஞ்சம் இது வேலை இருக்குது.
யூஸ் சரி சரி.
அதுக்காக இறங்கு.
ஆ சரி சரி. ம்.
அவங்க தான் உளுந்தூர்பேட்டை அவங்க ஊர்.
உளுந்தூர்பேட்டை. ஆ ஆ ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஆமாம், ஏ சாத்தனூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம். மாவட்டம்.
சரியா, நன்றி. வரட்டுங்களா?
கொடுத்தது இன்னொருத்தரை கொடுத்துட்டேன். என்னால் இப்போ நடக்க முடியல சார், என்னால் முடியல. நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும் சார்.
சரி சரி. நான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பசங்களை அனுப்பிச்சி விட்டு கொடுக்குறேன்.
என்னால் முடியல சார்.
சரி சரி சரி.
எனக்கு ஒன்று
சரிண்ணா. சரி சரி ஐயாவோட.
ரொம்ப நன்றி சார்.
சரிங்க. போன ஞாயிற்றுக்கிழமை வந்து, அதான் அதுக்கு முன்னாடி வந்து வாக்கர் யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்ட்டு நான் வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போனேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் போன ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வாலிப பசங்களை, யூத்து பசங்கிட்ட வாக்கர் வாங்கி கொடுத்து அமுச்சு விட்டேன். உங்களோட பணத்தில், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு போட்ட பணத்தில். இப்போ அதில் வந்து ஒருத்தருக்கு மொத்தமாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கால் எடுத்திருக்காங்க. கிருஷ்ணன் அவர் பேர். அவங்களுக்கு வந்து ரெண்டுமே பொம்பளை பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள் கிடையாது. மனைவி வந்து அவங்களும் ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்க. அவருக்கு கால் எடுக்கப்பட்டதே அவருக்கு தெரியாதான்.
அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெயினில் தடுக்கி விழுந்துட்டாப்லையா. சரிங்களா? ட்ரெயின்ன்றேன், பஸ்ஸில் இருந்து இறங்கும்போது ஏதோ சொன்னாப்ல, பஸ்ஸில் இருந்து இறங்கும்போது விழுந்துட்டாப்லையா. இப்போதைக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான் ஒரு கால் எடுக்கப்பட்டவர். மீதி எல்லாரும் காலில் அடிபட்டவங்க, விரல் எடுக்கப்பட்டவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க. அது போக இன்னொருத்தருக்கு வந்து அவருக்கும் ஒரு வாக்கர், இன்னும் 2 பேருக்கு வாக்கர், சாரி 2 இல்லை, எல்லாருமே கேட்குறாங்க எனக்கு வாக்கர் கொடுங்க, வாக்கர் வாங்கி கொடுங்கன்ட்டு. இப்போ இவருக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வீல் சேர் வந்து நீங்களாக என்ன பண்ணுங்க, அட்ரஸ் வந்து ஓட விட்றேன். நம்ம என்ஜிஓக்கு ஆன்லைனில் போயிட்டு ஃப்ளிப்கார்ட் அமேசானில் வீல் சேரு ஆர்டர் பண்ணி கூட அனுப்பிச்சிருங்க. நம்ம யூத்து பசங்களை அமுச்சு விட்டு என்ன பண்ணிடுறேன், அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அது என்ன ஒரு 30,000 ரூபாய் பட்ஜெட் வரும். 30, ஆமாம் 30 35,000 ரூபாய் அந்த மாதிரி என்ன வீல் சேர் வந்து வரும் நல்ல குவாலிட்டியில். அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைனில் வாங்கலைனாலும் மெடிக்கல் ஷாப் போங்க, அப்போலோ அந்த மாதிரி போனீங்கன்னா அங்கே வீல் சேர் இருக்கும். அதை வாங்கி கூட கொரியர் பண்ணி கூட அமுச்சு விட்ருங்க. இல்லை நீங்கள் வாங்கி வச்சுட்டு எங்கன்னு கூட சொல்லுங்கள். சென்னைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா பசங்களை என்ன பண்ணுறேன், நேரில் அமுச்சு விட்டு ஆட்டோவில் போட்டு கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். இல்லை அவுட் ஆஃப் சிட்டி அப்படின்னா எப்படின்றத பார்க்கலாம். நீங்களாக வாங்கி என்ன பண்ணுங்க, பைசாவாக போடலானாலும் நீங்களாக பொருளாக வாங்கி கூட கொடுத்துருங்க. சரிங்களா? யாராவது ஒருத்தர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போதைக்கு நம்ம அப்புறம் ஒரு அந்த கட்டக்கால் அது வந்து அது பிரச்சனை இல்லை, அது ஒரு 1300-400 ரூபா வரும். ரெண்டு சைடு நடப்பாங்க இல்லையா, அது அவங்க கால் ரெடி பண்ணி தர முடியுமான்னாங்க. அது மெஷர்மெண்ட் எடுக்கணும், அது பெரிய ப்ராசஸ் கால் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. அந்த அளவுக்கு நம்ம இன்னும் வளரவில்லை. நம்ம கடையில் வாங்கி என்ன பண்ணுவோம், கொடுக்குற மாதிரி ப்ராஜெக்ட் மட்டும் இப்போதைக்கு பண்ணுவோம். உங்களை நம்பி என்ன பண்ணுறேன், இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிறேன். ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம வாலிப பசங்களை இனிமேல் இனி வரக்கூடிய காலங்களில் அமுச்சு விட்டு பண்ணுவோம். நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டு. வேலை செய்கிறதுக்கு நம்ம வாலிப பசங்க இருக்காங்க. பணம் உங்களுடையது, உழைப்பு அவர்களுடையது. நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.